THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற அனைத்து நிகழ்ச்சிகளையும் நீங்கள் நினைத்த நேரத்திலே பார்த்து மகிழ முடியும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் இதை நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த நிகழ்ச்சி மேலும் மேலும் வளர்ச்சி அடையும், எல்லா இடங்களிலும் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு புதிய நிகழ்ச்சியை உங்களுக்காக உருவாக்கி இருக்கிறோம். அப்படி என்ன நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ் பள்ளி அப்படின்ற ஒரு பள்ளியை உருவாக்குகிறது இந்த THANNEER TV channel. அப்படி என்ன தமிழ் பள்ளி, எதுக்காக இது? ஏகப்பட்ட தமிழ் இலக்கியங்களை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் ஏகப்பட்ட யூடியூப் சேனல்கள் இருக்கின்றது. அவற்றுக்கெல்லாம் நாமும் ஒருவராக இருப்போம் என்றுதான் இந்த நிகழ்ச்சியை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். இது என்ன அப்படி ஒரு முக்கியத்துவமான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, தமிழை வளர்ப்பதற்கு எத்தனையோ பேர் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு ஒருவனாக இருந்து இந்த முயற்சியை நானும் மேற்கொள்கிறேன். தமிழ் என்பது இன்று நேற்று உருவான மொழி அல்ல. மொழிகளுக்கெல்லாம் முதன்மையான மொழி தமிழ் மொழி. எப்படின்னு கேட்குறீங்களா? கிமு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானதுதான் தமிழ் மொழி என்று ஆராய்ச்சி சொல்கிறது. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னால் ஆங்கில மொழி பேச ஆரம்பித்தது. அதாவது உலகையே இன்று ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் உலக மொழியான ஆங்கில மொழி பேச ஆரம்பித்தது கிபி 500வது ஆண்டிலிருந்து தான். அப்போ ஆங்கில மொழி பேசுவதற்கு முன்னால் 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ் மொழி பேசப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் தமிழ் மொழிதானே உலகின் முதன்மை மொழி. அப்படிப்பட்ட ஒரு மொழியை இன்று பேசுவதற்கும் எழுதுவதற்கும் தயங்குகிறார்கள். அந்த தயக்கத்தை போக்கி அனைவரும் தமிழிலே பேச வேண்டும், தமிழிலே எழுத வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தமிழ் பள்ளி என்ற ஒரு நிகழ்வை நாம் உருவாக்கி இருக்கின்றோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் மொழி வந்து 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி ஒன்று இருக்கு. அது என்ன சாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறளை வந்து திருவள்ளுவர் எழுதுனது 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் என்றது ஆய்வு சொல்கிறது. அப்படின்னா 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழில் எழுதப்பட்ட திருக்குறள் உருவாகி இருக்கிறது என்றால் தமிழ் மொழி 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவானது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி அனைத்து மொழிகளுக்கும் முதன்மை மொழியான தமிழ், அந்த தமிழை பேசக்கூடிய மக்கள் வசித்த இடம்தான் உலகத்தின் தோற்றத்தின் முதன்மையான இடமாக கருதப்படும். இது உண்மைதானே?
ஏன்னா மொழியால் பேசி மனிதர்களின் வாழ்க்கையை தொடங்கியது ஓரிடம். அது எந்த இடம்? தமிழ் பேசும் இடம். அப்ப தமிழ் பேசும் இடம் என்பதை இன்னைக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருந்தாலும் அன்றைக்கு அந்த ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்தது தான் தமிழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கு வாழ்ந்த மக்கள் தான் முதலில் மனித வாழ்க்கையை தொடங்கி இருக்கின்றார்கள். அப்போ தமிழ் மொழி தான் அந்த வாழ்க்கையை தொடங்க வைத்திருக்கின்றது. உலகத்திலிருந்து மற்ற மாநிலங்கள், மற்ற நாடுகள் அனைத்துமே இங்கிருந்து புறப்பட்டு சென்று கண்டுபிடிக்கப்பட்டவை என்றுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக மொழிகளின் முதன்மை மொழி தமிழ் மொழி என்றால் உலகத்தின் தொடக்கம், முதன்மை தொடக்கம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலிருந்து தான் உலகம் தொடங்கி இருக்கின்றது. தமிழ் மொழியிலிருந்து தான் மொழிகள் தொடங்கி இருக்கின்றது. ஆக உலகத்தின் முதன்மை மொழி தமிழ் மொழி என்றும், உலக வரலாற்றின் உலகம் பிறந்தது முதன்மையான இடம் தமிழ்நாடு என்றும் நாம் தெரிந்து கொள்கிறோம், தெரிந்து கொள்ளவும் வேண்டும். இதை அனைவரும் புரிந்து கொள்ளவும் வேண்டும். இது வந்து தமிழை வந்து தமிழ் மேல் உள்ள பற்றுதலாலோ தமிழை மேலும் மேலும் வளர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலோ மட்டும் சொல்லப்படுவதில்லை. இது உண்மை செய்தி. தமிழ் பேசுபவர்கள் தான் முதலில் உருவாகி இருக்கிறார்கள், அதன் பிறகுதான் மற்றவர்கள். ஆக வசித்த இடம் தமிழ்நாடு என்பதால் உலகத்தின் முதன்மையான முதல் இடம் தமிழ்நாடு. இங்கிருந்து தான் உலகம் தொடங்கி இருக்கிறது. உலகத்தின் முதன் மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியிலிருந்தான் அனைத்து மொழிகளும் தொடங்கி இருக்கின்றது. அப்படியானால் உலகம் போற்றப்பட வேண்டியது தமிழ் மொழியையும் தமிழ் நாட்டையும் தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.